நீங்களே இப்படி மனச தளர விட்டீங்கன்னா நாங்கெல்லாம் என்னம்மா பண்ணுவோம்?
ருத்ரா, உன் நம்பிக்கையில தானம்மா நாங்களே இருக்கோம். நீயே இப்படி மனசு உடைஞ்சு போனா எப்படிமா?
இங்க பாரு ருத்ரா, நீ வேணும்னா பாரு, உன் நல்ல மனசுக்கு நீ நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கும்.
ருத்ரா, நல்ல வேளை உனக்கு இப்படி ஆனது எதுவுமே அனிதாவுக்கு தெரியாது. அவளுக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா தாங்கவே மாட்டா. முதல்ல நீ தைரியமா இருந்தா தானே நாங்க எல்லாரும் தைரியமா இருப்போம்.
அத்தை, அனிதாவை காப்பாற்ற என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுப்போம் அத்தை. மெல்ல மெல்ல நீங்கள் கொஞ்சம் மனசை தேத்தி கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அத்தை. அப்போ தான் அனிதா விஷயத்தில் எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும்.
அத்தை, சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நான் உங்களை ரொம்ப கம்பீரமா மட்டும் நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க இப்படி உடைஞ்சு போய் நான் பார்த்ததே இல்லை. ப்ளீஸ் அத்தை, நம்ம அனிதாக்கு எதுவும் ஆகாது. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க.
ருத்ரா ப்ளீஸ்மா, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, கொஞ்சம் நார்மலா இருமா.
நீங்க எல்லாருமே ஏதோ எனக்கு ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றீங்க. ஆனா என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் என் வலி என்னன்னு உங்களுக்கு புரியும். கண்ணுக்கு முன்னாடி தாம் பெத்த பொண்ணு வலியிலையும் வேதனையிலையும் துடிக்கும் போது எந்த தாயால தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? பொறுமையாவும் தைரியமாவும் எப்படி இருக்க முடியும்? ஆண்டவன் ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்தான்னு இது வரைக்கும் எனக்கு புரியல.
இது ஆண்டவன் கொடுத்த சோதனையில ருத்ரா, நான் நினைச்சதை அடைய போறதுக்காக அந்த கடவுளா எனக்கு பார்த்து கொடுத்த முதல் வாய்ப்பு.
அம்மா, அனிதாமாக்கு ஒண்ணும் இல்லம்மா. அவங்க சீக்கிரமே குணமாகி பழையபடி திரும்பி வந்துருவாங்க. நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா.
ஏய், இந்த நேரத்துல யார் உனக்கு போன் மேல போன் பண்ணிட்டே இருக்கா? ஒண்ணு போனை அட்டன் பண்ணி பேசு, இல்லாட்டி சைலண்ட்ல போடு. சும்மா இருக்கிற பிரச்சனை தெரியாம.
அண்ணி, எதுக்கு இப்ப தேவையில்லாம அவ மேல எரிஞ்சு விழறீங்க?
ஏய், போன்ல யாரு?
அப்பா கால் பண்றாரு.
ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது சக்தி, அதுக்குதான் இத்தனை தடவை கால் பண்றாருன்னு நினைக்கிறேன். நீ போய் பேசிட்டு வா.
ம், சரிங்கம்மா.
சரி ருத்ரா, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் அனிதாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ரெஸ்ட் எடுங்க அத்தை.
ம்.
வெளியே இருக்கேன் அத்தை.